ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு mutton kulambu பண்ண போகிறாங்க. இன்றைக்கி mutton kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி ரெடிமேட் பொடி போட்டு தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்துருக்காங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, பச்சை மிளகா ஒரு மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறமா 3/4 கிலோ mutton எடுத்திருக்காங்க. தேங்காய் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ரெடிமேட் பொடி போட்டு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சக்தி mutton நான் வாங்குவேன் எப்போதும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க mutton kulambu வந்து. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிடலாம். எண்ணெய் ஒரு 2 கரண்டி ஆட் பண்ணிடலாம். 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, 2-3 லவங்கம், அப்புறம் கொஞ்சோண்டு கல்பாசிங்க. கசகசாவை நம்ம போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். மட்டனுக்கு வந்து கசகசா போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சிக்கனுக்கும் கசகசா போட்டு பண்ணுங்கங்க. அப்போ தான் சூடு கிடையாது, சூட்டை வந்து தணிக்கும் கசகசா வந்து. கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. அப்புறம் தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். எல்லாமே சேர்த்து வதங்கிடணும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நல்லாட்டா அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். mutton kulambu யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. mutton kulambu வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சிக்கன் வந்து சூடு நாங்கள் வச்சு ரொம்ப நாள் ஆகுது. ப்ரெஷர் இருக்கனால எங்கள் வீட்டாளுக்கும் ப்ரெஷர் இருக்குது, எனக்கும் ப்ரெஷர் இருக்கனால mutton அதிகமாக வைக்க மாட்டோம். இன்றைக்கி ஆசைப்பட்டுக்கு ஒரு நாள், என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாங்க. அடிக்கடி சாப்பிடக்கூடாது. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம சாப்பிட்டோன்னா ஒன்றும் செய்யாது. இன்றைக்கி mutton வாங்கிட்டு வந்துருக்கோம். திடீர்னு ஒரு ஆசை mutton சாப்பிடணுன்னு அதனால் வாங்கியாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சுங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தகுந்தபடி மஞ்சள் தூள் போட்டாச்சு. இதே மாதிரி பக்குவத்தில் பண்ணுங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாதத்தோட சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி குழம்பும் இல்லாமல் கூட்டும் இல்லாமல் அந்த மாதிரி இதில் வைக்க போகிறேன். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. மசாலா ஆட் பண்ணிடலாம். இதாங்க ரெடிமேட் மசாலா பொடி. நம்ம இது கூட வந்து நம்ம கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், எல்லா மசாலாவும் இதில் ஆட் ஆகிருக்கும். அதனால் இந்த பொடி மட்டும் போட்டால் போதும். வரமல்லி தூள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம், இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதே போதுமான அளவுக்கு இருக்கும். மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. mutton ஆட் பண்ணிடலாம். இது ஓரளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்து விடணுங்க. இந்த எண்ணெய் மசாலாலே கொஞ்சம் நேரம் வேக வச்சா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு தந்தோடி உப்பு போட்டுக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. காணலன்னா ரெண்டாவது போட்டுக்கலாங்க, அதிகமாகிட்டுனா ஒன்றும் செய்ய முடியாது. ப்ரெஷர் இருக்கிறவங்க நார்மலான உப்பு தான் சேர்க்கணும், அதிகமாகவே எடுக்கக்கூடாது. கொஞ்சம் வேக விட்டு நம்ம மூடி வச்சிடலாம் குக்கரை. நல்லா வெந்துருச்சுங்க. பாதி வேக்காடு இதுலேயே வெந்துருச்சு. நம்ம எண்ணெயிலே போட்டு பெரட்டி எடுத்தாச்சு. இதில் தண்ணி கொஞ்சோண்டு விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சம் ஒரு டம்ளருக்கான ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 5 விசில் 6 விசில் விட்டுட்டுங்க. mutton வந்து கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இது சாஃப்டாக தான் இருக்குது mutton வந்து ஒரு 5 விசிலுக்கு நான் விட போகிறேன். இப்போ விசில் அடிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், கசகசா ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை அவ்வளோத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு.
ரெண்டாவது விசில் வந்துட்டுங்க. ஒரு 3 விசில் அடிக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். விசில் அடங்கிருச்சு. சூப்பராக வந்துட்டுங்க. mutton வந்து நல்லா வந்துருக்கு. நம்ம தேங்காய் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவி தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கிடணும். எனக்கு இந்த அளவுக்கு போதுங்க. சாதத்தில் விட்டு சாப்பிட்றது தான் அன்றைக்கி வச்சுருக்கேன். இது கொதிச்சிச்சின்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். கொதிக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. நல்லா mutton வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிச்சின்னா ரெடி ஆயிருங்க mutton kulambu. குழம்புல கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிடலாம். மல்லித்தழை போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் mutton kulambu வந்து. எங்கள் ஊர் சைட்லலாம் mutton kulambu நாங்கள் இப்படி தான் வைப்போம். வரமல்லி வரமிளகா தூளும் போட்டு வைப்போம். இந்த மாதிரி பவுட்ரு போட்டு வைப்பாங்க. பவுட்ரு போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. mutton kulambu இன்னும் கொஞ்சம் கொதிக்கணுங்க. கொஞ்சம் கொதிச்சோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பயங்கர வெயிலுங்க சென்னையில். உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பயங்கரமாக அடிக்கி வெயில் வந்து ரொம்ப தாங்கவே முடியாத அளவுக்கு வெயில் இருக்குது. இன்னும் மழை சீசன் வந்தால் தான் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். mutton kulambu கொஞ்சம் கொதிக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். mutton kulambu நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு, ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு. மதியம் lunch ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. mutton kulambu வச்சு சாப்பிடலாம் வாங்க. சுட சுட சாப்பிட்டு ரொம்ப நாள் அது. காலையிலே சமையல் பண்ணிடுவேன். மதியம் சாப்பிட்றதுக்குள்ளே ஆறி போவோங்க. இன்றைக்கி தான் சூடாக சாப்பிடுதேன். வேறு லெவலில் இருக்குங்க mutton kulambu. இந்த மாதிரி மசாலா பொடி போட்டு பண்ணி பாருங்கள். கடையிலோட ரெடிமேட் மசாலா போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து நாளைக்கு போஸ்ட் ஆகும் பாருங்கள். நாளைக்கு வரும். சண்டே இன்றைக்கி எடுத்திருக்கேன். நாளைக்கு monday வரும் பாருங்கள். மதியம் லஞ்சுக்கு எடுத்திருக்கேன். இன்னும் எடிட்டிங் பண்ணி போட்டோன்னா நேரம் ஆயிரும். அதனால் நாளைக்கு வரும் வீடியோ பாருங்கள். சண்டே இன்றைக்கி சூப்பரான lunch. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.